தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சமூக சமத்துவ மாநில மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் இதோ. தீர்மானம் 4. சாதிய ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் நிறைவேற்ற வேண்டுதல் தொடர்பான தீர்மானம். கடந்த 15 ஆண்டுகளில் தமிழகத்தில் மட்டும் 120 ஜாதிய ஆணவ படுகொலைகள் நடைபெற்றுள்ளன. ஆனால் அவற்றில் கடலூர் கண்ணகி முருகேசன் வழக்கு, திருநெல்வேலி கல்பனா வழக்கு, உடுமலை சங்கர் வழக்கு, சேலம் கோகுல்ராஜ் வழக்கு, அமிர்தவல்லி, அபிராமி, விஷ்ணுபிரியா, கனகராஜ் வழக்குகள், இந்த 7 வழக்குகளில்தான் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டுள்ளனர். சமீபத்தில் ஆறுமுகமங்கலத்தில் மென்பொறியாளர் கெவின் மீது நடந்த ஜாதிய ஆணவ படுகொலை தேசிய அளவில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. இனி ஒரு உயிரும் ஜாதி என்ற பெயரில் பலியாக கூடாது. ஆணவ படுகொலைகளை உடனடியாக தடுக்க தனிச்சட்டம் அமைய வேண்டும். மத்திய அரசும் மாநில அரசும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை இந்த மாநாட்டின் மூலம் வலியுறுத்தினோம். நீதிக்கு பாதை தேவை, தனிச்சட்டமே அதற்கான ஆயுதம்.